வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நம்ம new syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல இது 23வது வீடியோ. இதில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, இன எழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து, இந்த மூணுத்தையும் ஒரே தொகுப்பாக பார்த்துடலாம். இது நியூ புக் ஓல்டு புக்கை பேஸ் பண்ணியும் அது சார்ந்த ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரையும் வச்சு தான் பார்க்க போகிறோம். எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கிறேன். நான் போடுற டாப்பிக்கில் எந்த டாப்பிக்காவது முழுமையடையாத மாதிரி நான் ஃபீல் பண்ணால் அதை பார்ட் 2வாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நான் new syllabus wise போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். வாங்க பார்க்கலாம். இன எழுத்துக்கள். இன எழுத்துக்களை தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், புக் வைஸாக பார்க்கும்போதே பார்த்துட்டோம். 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின மெய்யெழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வல்லின எழுத்துக்களான கசட தபர அப்படிங்கிற 6 எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களான ஞஞன ஞமன அப்படிங்கிற 6 எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், உண்மைதான். அனைத்து சொற்களிலுமே கிடையாது, ஆனால் பெரும்பாலான இடங்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், திங்கள் அப்படிங்கிறதுல க ங, மஞ்சள் அப்படிங்கிறதுல ஞ ச, மண்டபம் அப்படிங்கிறதுல ட ந, சந்தனம் அப்படிங்கிறதுல ந த, அம்பு அப்படிங்கிறதுல ம ப, மன்றம் அப்படிங்கிறதுல ந ரா. இந்த எழுத்துக்களை பாருங்க, காங்காசா வரிசையில் வர அதனுடைய அடுத்த சொற்களே தான் அதனுடைய இணை எழுத்தாக வந்திருக்கு. அதனால தான் பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி இரண்டிற்கும் சிறிய வேறுபாடு உடைய சொற்களே இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இப்போ நம்ம மெய்யெழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் உயிரெழுத்துலேயும் இணை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். இப்போ ஆ அப்படிங்கிற எழுத்துக்கு ஆவணாவும் ஈ அப்படிங்கிற எழுத்துக்கு ஈஎன்னாவும் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அப்படிங்கிறது குறில், ஆவண்ணா அப்படிங்கிறது நெடில். அப்போது குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை பாருங்க, ஐங்கிறது நெடில் எழுத்து, ஐக்கு குறில் இருக்கா? கிடையாது. அப்போது குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இன எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஔ பாருங்க, ஔ என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இன எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. ஆமாம், நம்ம நிறையா சொற்களை படிச்சிருப்போம், எழுதியிருப்போம். ரெண்டு உயிரெழுத்து ஒன்றா ஒரே இடத்துல சேர்ந்து வருமான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் அளப்படையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அளப்படையான ஓ ஓதல், தூ ஊ, தழி ஈ அப்படிங்கிற சொற்களில் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஓ ஓதல் அப்படின்னு இருக்குது. ஓங்கிறது உயிரெழுத்து, நெடில் எழுத்து, அதனை தொடர்ந்து அதன் இனமாகிய ஓ அப்படிங்கிறது வருது அளப்படையில். அப்படியே இதை பாருங்க, தூ ஊம் அப்படின்னு இருக்கு. தூங்கிறது நெடில் எழுத்து, ஓகே. ஆனால் உயிரெழுத்தை தொடர்ந்து தானே சார் அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இதுவும் உயிரெழுத்து தான். இப்போது ஊங்கிறது குறில் எழுத்து, அதற்கு முன்னாடி அதன் இனமாகிய நெடில் எழுத்தாக தான் வரணும். இப்போது தூங்கிறத பிரிங்க, தூ அப்படிங்கிறத பிரித்தா இத்து ப்ளஸ் ஊ அப்படின்னு வரும். அதே தூ அப்படிங்கிறத பிரிங்க, இத்து ப்ளஸ் ஊ அப்படிங்கிறது தான் வரும். அப்போது ஊ அப்படிங்கிற எழுத்து தான் இதனோட இறுதியில் வருது. அதன் அடிப்படையில் தான் ஊ அப்படிங்கிறத அடுத்து ஊ அப்படின்னு அளப்படையில் வருது. அதே மாதிரி தான் இதுவும் ழீ அப்படிங்கிறது இழ் ப்ளஸ் ஈ அப்படின்னு அதனுடைய இறுதியில் வருது. அதனை அடுத்து அதன் இனமாகிய ஈ அப்படிங்கிற குறில் எழுத்து வருது. இவ்வளோதான், நம்மளாவே புரிஞ்சுக்கிறது தான். அடுத்து பாருங்க, தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து இல்லை. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. அடுத்து இணை எழுத்துக்களை நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நட்பெழுத்துக்களை இணை எழுத்துக்கள் என இலக்கணம் கூறுகிறது. அடுத்து பாருங்க, மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெற்ற சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, தென்றல் அப்படிங்கிறதுல சின்ன ந வந்திருந்ததுன்னா அதனுடைய இணை எழுத்தான ரா இருக்குது, அப்போது ஆப்ஷன் சரி அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கலாம். ஆனால் பெரிய நா கொடுத்துருக்காங்க, அப்போது இது தவறு. அடுத்து பாருங்க, வென்றான், இங்கே சின்ன ரா வந்திருக்கு, இதுவும் தவறு. அடுத்தது கண்டம் அப்படிங்கிறத பாருங்க, சின்ன இன், இதுவும் தவறு. அப்போ நமக்கு சரியானது எதுனா ஆப்ஷன் சி, நன்றி. அடுத்து அப்படியே இந்த கொஷினை பாருங்க. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இடம்பெற்ற சொல் பார்த்தோம், இப்போ இடம்பெறாத சொல். ஆப்ஷன் ஏ பாருங்க, மஞ்சள் அப்படிங்கிறதுல ஞா சா கரெக்டாக இருக்குது, ஏ சரிதான். அடுத்து வந்தான் அப்படிங்கிறதுல ந தா இருக்குது, சரிதான். அடுத்து தம்பி, இதுவும் சரி. ஆப்ஷன் டி பாருங்க, கல்வி, இதுதான் தவறாக இருக்குது. ஐ என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ தான் பார்த்தோம், இ, ஆப்ஷன் பி. அடுத்து ஔ என்னும் எழுத்துக்கான இணை எழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் இப்போ தான் பார்த்தோம், ஆப்ஷன் ஏ உ. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை? ஆயுத எழுத்து தான் இப்போ தான் பார்த்தோம். ஐ, ஔ என்ற எழுத்துக்களின் இணை எழுத்துக்களை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின். இ, உ, ஆப்ஷன் பி. இணை எழுத்து அவ்வளோதான். அடுத்து சுட்டெழுத்து பார்க்கலாம். சுட்டெழுத்துக்களை பாருங்க. அவன் இவன், அங்கு இங்கு, அந்த இந்த, அவர் இவர், அவள் இவள், அது இது, அவை இவை ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டிக்காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டிக்காட்டுவதற்கு அச்சொற்களில் முதலில் அமைந்துள்ள ஆ, இ ஆகிய எழுத்துக்களே காரணமாகும். ஆமாம், அதனால தான் ஆ, இ அப்படிங்கிற சொற்களை மட்டும் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இவ்வாறு ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் எத்தனைன்னா மொத்தம் 3 இருக்குங்க. ஆ, இ, உ, இந்த 3 தான் சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் 3 தான், அது சரி. ஆனால் அதில் உ அப்படிங்கிறது இந்த காலத்தில் பயன்படுத்தலை. ஆ, இ ஆகிய 2 சுட்டெழுத்தும் தான் இந்த காலத்தில் பயன்படுத்தப்படுது. அதை தான் சொல்லியிருக்காங்க பாருங்க. பழங்காலத்தில் உ என்னும் சுட்டெழுத்து பயன்படுத்தப்பட்டது. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. ஆமாம், நம்ம தொலைவில் இருக்கிறத ஆ, அது அப்படின்னு சொல்லுவோம். அருகில் இருக்கிறத இது அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ரெண்டுத்துக்கும் இடையில உள்ளதை சுட்டி காட்டுறதுக்கு ஒரு சொல் வேணும் இல்லையா? அதுக்கு தான் ஊங்கிற வார்த்தையை அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுதான் உது, உவன் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், உதுக்கான் அப்படின்னா சற்று தொலைவில் பார் என்பது பொருள். உப்பக்கம் அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னா முதுகு பக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. உம்பர் அப்படின்னா மேலே. அடுத்து.
இங்கே பாருங்க, இக்காலத்தில் ஊ என்னும் சுட்டெழுத்து, சுட்டெழுத்துன்னு வரணும், சுட்டெழுத்து பயன்படுத்தப்படுவதில்லை, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இந்த சுட்டெழுத்துக்கள்லேயே அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னு இருக்கு, அதையும் பார்க்கலாம் வாங்க. அகச்சுட்டு இவன், அவன், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டுப்பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். உள்ளே அப்படின்னா அகத்தே. என்ன சொல்லியிருக்காங்க? இவன், அவன், இது, அது அப்படிங்கிறதுல சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டா பொருள் தருமா? தராது. நீங்களே எழுதி பாருங்க. இவன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இதில் ஈயை நீக்கிட்டு வெறும் வன்னு எழுதுனா இதில் ஏதாவது பொருள் தருதா? கிடையாது. அப்போது சுட்டெழுத்தான ஈ ஆ அப்படிங்கிறது அதுக்குள்ளே சேர்றதால தான் அது ஒரு பொருளாகவே உருவாகுது. அதனால தான் அதை அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து புறச்சுட்டு பாருங்க. நீங்கள் தெளிவாக பார்த்தா உங்களுக்கே புரியும் ஒவ்வொன்றுத்துக்குமான வித்தியாசங்கள் என்னென்னு. இப்போது புறச்சுட்டு அவ்வானம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். ஆமாம், இதில் அவ்வானம் அப்படிங்கிறதுல ஆவை நீக்கிட்டாலும் வானம் அப்படிங்கிற பொருள் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி தான் ஈயை நீக்கிட்டாலும் மலை அப்படிங்கிறதுல பொருள் இருக்குது. அதே மாதிரி நூல். அப்போது ஆல்ரெடி பொருள் தரக்கூடிய ஒரு வார்த்தையை நம்ம சுட்டி காட்டுறதுக்காக ஆ இ அப்படிங்கிற பொருளை சேர்த்து சொல்கிறோம். இம்மலை, இந்நூல், அவ்வானம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் இதை புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புறச்சுட்டுல சுட்டு வார்த்தைகளை நீக்கினாலும் அது பொருள் தருது. அகச்சுட்டுல அப்படி கிடையாது. சுட்டெழுத்து கூட சேர்ந்து இருந்தால் தான் அகச்சுட்டுல பொருள் தரும். அகச்சுட்டுக்கும் புறச்சுட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இவ்வளோதான். அடுத்து அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு பார்க்கலாம். அண்மை சுட்டு இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இச்சொற்கள் நம் அருகில், அதாவது அண்மையில் அப்படின்னாலும் அருகில் தான், நம் அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். ஆமாம், நம்ம அருகில் உள்ள சொற்களுக்கு ஈ அப்படிங்கிற சுட்டெழுத்தை பயன்படுத்துகிறோம். இது, இங்கே, இவர், இம்மரம், இவ்வீடு இந்த மாதிரி அண்மையில் இருக்கிறத சொல்லி காட்டுறதுக்காக ஈங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இதுவே சேமையை சுட்டி காட்டுறதுக்கு நம்ம என்ன வார்த்தை பயன்படுத்துவோம்னா ஆ வார்த்தையை பயன்படுத்துவோம். அங்கே, அது, அவை, அம்மரம், அவ்வீடு அப்படி வார்த்தைகளை பயன்படுத்துவோம். இங்கே பாருங்கள், அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எதுனா ஈ தான். அடுத்து சேய்மை சுட்டு.
இங்கே பாருங்க, சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ. அவள் அவர், அது அவை, அவ்வீடு, அம்மரம், இதெல்லாம் தொலைவில் இருக்கிறத சுட்டி காட்டுது. அப்போது இது சேய்மை சுட்டு எனப்படும். அடுத்து இதிலே சுட்டு திரிபுன்னு ஒன்று இருக்குது. இது நம்ம வார்த்தைகளில் பயன்படுத்துறது தான் சுட்டு திரிபு. அம்மரம், இவ்வீடு ஆகிய சொற்களை அந்த மரம், இந்த வீடு என நாம் வழங்குவதும் உண்டு. அவ்வாறு மாற்றம் பெற்று வழங்குவதை சுட்டு திரிபு என்கிறோம். அதாவது ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த, இந்த என்று வழங்கப்படுகிறது. இவ்வாறு ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டுப்பொருளை தருவது சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மரம் அப்படின்னு சொல்ல வேண்டியதை அந்த மரம் அப்படின்னு நம்ம மாற்றி சொல்கிறத தான் சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து வினா எழுத்துக்கள். ஏதேனும் ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவப்படுவது வினாவாகும். ஆமாம், தெரியாத ஒன்றை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கப்படுறது தான் வினா. அப்படி வினா எழுப்ப தேவையான எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வினா கேட்க பயன்படுத்தும் சொற்கள் வினா சொற்கள் எனப்படும். எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யார், யாது, யாவை போன்றன வினாச்சொற்கள் ஆகும். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். அதே தான் திரும்ப திரும்ப வருது. அடுத்து பாருங்க, சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அதற்கான உதாரணத்தை பின்னாடி பார்க்கலாம். வினா எழுத்துக்கள் எத்தனைன்னா 5. எ, யா, ஆ, ஓ, ஏ. மொழிக்கு முதலில் வரும் வினா எழுத்துக்களை பாருங்க. யா, ஏ, அதாவது யார், எங்கு, யாருடையது, எங்கே அப்படிலாம் கேள்வி எழுப்போம் இல்லையா? அதில் முதல்ல வர எழுத்துக்கள் யாவும் ஏவும் அது வினா எழுத்துக்களாக பயன்படுது. அடுத்தது மொழிக்கு இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் எது எதுனா ஆ, ஓ, இந்த ரெண்டு எழுத்துக்களும் தான். எப்படின்னா இதை உச்சரித்து பாருங்க. பேசலாமா, கடைசியில் ஆ, தெரியுமோ, ஓ. இப்போ இந்த மாதிரி மொழிக்கு முதல்ல வர வினா எழுத்துக்களும் மொழிக்கு இறுதியில் வர வினா எழுத்துக்களும் நல்லா பார்த்து வச்சுக்கணும். அடுத்து மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து. ஃபஸ்ட்டு மொழிக்கு முதல்ல வர வினா எழுத்து பார்த்தோம், யா, ஏ. அதே மாதிரி மொழிக்கு இறுதியில் வர்றது என்ன பார்த்தோம்? ஆ, ஓ. அதுபோல் மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வர வினா எழுத்து எதுனா ஒன்றே ஒன்று தான், ஏ. இது மொழிக்கு முதல்லையும் வரும். மொழிக்கு முதல்ல வரும்போது ஏன் அப்படி கேட்குறோமா, அப்போ மொழிக்கு முதல்ல வருது. நீதானே அப்படின்னு கேட்கும்போது மொழிக்கு இறுதியில் வருது. இந்த வினா எழுத்துக்குள்ளேயும் அகவினா புறவினா அப்படின்னு இருக்கு, அதையும் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு. அதே மாதிரி வினாவில் அகவினா புறவினா. எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். அதே மாதிரி தாங்க அகச்சுட்டில் பார்த்த மாதிரி தான், வினா எழுத்தை நீக்கிட்டா அது பொருள் தராது. அடுத்து புறவினா. அவனா, வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். இப்போ அவனா அப்படின்னு இருக்கு, அதில் வினா சொல்லான ஆவ கடைசியில் முடியுது பாருங்க, அவனா. அதில் அந்த ஆவை நீக்கிட்டாலும் அவன் அப்படிங்கிற வார்த்தை வரும். அப்போது அந்த அவன்கிற வார்த்தை பொருள் தரும் நமக்கு. வருவானோ அப்படின்னு இருக்கு, அதில் அந்த ஓவை எடுத்துட்டா வருவான் அப்படிங்கிற பொருளை நம்மளுக்கு தந்துடும். அடுத்து அதை சார்ந்த சில புத்தக வினாக்கள் கொடுத்துருந்தாங்க, அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பார்க்கலாம் வாங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. என் வீடு டேஷ் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அங்கே உள்ளது. உன் வீடு எங்கே உள்ளது? அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு. தமிழ் மொழியில் கீழ்கண்ட எழுத்துக்களில் எது சுட்டெழுத்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுட்டெழுத்து ஆப்ஷன் ஏ ஈ தான், மற்ற எல்லாமே வினா எழுத்து. மொழியின் முதலில் வினா எழுத்து இடம்பெற்ற சொல்லை தேர்ந்தெடுக. நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், ஆப்ஷன் சி யாருக்கு அப்படிங்கிறது தான் சரி. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. இதில் பாருங்க, டி மட்டும்தான் பொருந்தலை, ஏன்னா இது எல்லாமே மொழிக்கு முதல்ல வர வினா எழுத்து. அவனா இது மட்டும் மொழிக்கு இறுதியில் வர வினா எழுத்து. அப்போது பொருந்தாதது இதுதான்.
மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? ஆப்ஷன் சி ஏ தான். மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து ஆப்ஷன் ஏ ஆ ஓ. இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஷின் தாங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மொழிக்கு முதலில் வரும் வினா எழுத்துக்கள் ஆப்ஷன் டி. வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 5 இருக்குது. எ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த 5 எழுத்துக்களுக்குமே வினா எழுத்துக்கள் தான். இக்காலத்தில் எந்த எழுத்தை சுட்டெழுத்தாக பயன்படுத்துவது இல்லை? எந்த எழுத்து பயன்படுத்தப்படலைன்னா ஊ தான். Option D. பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது இப்போ பயன்படுத்தப்படலை. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து எதுனா ஆப்ஷன் டி ஊ தான். அடுத்து சுட்டிக்காட்ட பயன்படும் எழுத்து சுட்டெழுத்து. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. இவ்வீடு, இம்மலை, இந்நூல், இவன். இதில் பொருந்தாத எதுனா ஆப்ஷன் டி தான், இவன். ஏன்னா இது மட்டும்தான் அகச்சுட்டு, மற்ற மூணுத்துமே பார்த்தீங்கன்னா புறச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. சுட்டெழுத்துக்கள் வந்து 3, ஆப்ஷன் சி. இப்போ தான் பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்? ஆ, இ, உ. அடுத்து ப்ரீவியஸ் கொஷின் கொஞ்சம் பார்க்கலாம். அந்தாதி என்றால், அந்தாதி என்றால்னா ஏன், எது அப்படியே கேட்போம். அந்தாதி என்றால் என்ன? Option C. பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? Option B. உயிருள்ள உடல் எது? Option C. நல்ல நூல்களின் இயல்பாக நீங்கள் கருதுபவை எவை? Option A. எறும்பு பாடுபடுவது எதற்காக அப்படின்னு வரணும். Option C. நம்ம ஒரு வாக்கியத்தை படிக்கும் போதே தெரியும் இந்த 4 ஆப்ஷனையும். அந்த எறும்பு பாடுபடுவது ஏன், எறும்பு பாடுபடுவது என்ன, எறும்பு பாடுபடுவது எதற்காக அப்படிங்கிறத நம்ம சொல்லி பார்த்தா நமக்கே புரியும். கூவல் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு வரணும். அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.